MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நமது தமிழ் திரைப்படங்களில் படம் நெடுக ஹீரோவின் ஆளுமை நிறைவை தந்தாலும் கூட ஒரு துணை கதாபாத்திரமானது நமது நெஞ்சில் நீங்கா இடம்பெற்று அந்த படத்தின் பெயரை சொன்னதுமே அந்த துணை கதாபாத்திரம் நம் மனக்கண் முன்பாக வந்து பரிமளிக்கும். அந்த வரிசையில் மறக்க முடியாத துணை கதாபாத்திரம் வரிசையில் 1979ஆம் ஆண்டு வெளிவந்த நடிகர் திலகம் கதாநாயகனாக நடித்த நான் வாழ வைப்பேன் திரைப்படம் பற்றி இப்போது பார்க்கலாம். நான் வாழ வைப்பேன் படத்தில் துணை கதாபாத்திரமாக நடிகர் ரஜினிகாந்த் ஏற்று நடித்த மைக்கேல் டிசோசா கதாபாத்திரத்தை பற்றித்தான் இப்போது பார்க்க போகிறோம். மைக்கேல் டிசோசா உடம்பை விரைப்பாக வைத்துக்கொண்டு கையை சடாரென்று உயர்த்துவது, ஒரு வசீகரமான கோணத்தில் திரும்புவது, ஸ்டைலான பாணியில் நடந்து வருவது, பேச வேண்டிய வசனத்தை வித்தியாசமான உச்சரிப்பில் சொல்வது என்று தனது தனித்தன்மையை நிரூபிப்பதற்காக எதையாவது செய்து கொண்டே இருப்பார் ரஜினிகாந்த் இந்த கதாபாத்திரத்தில். இவையெல்லாம் கிம்மிக்ஸ் என்று சொல்லப்பட்டாலும் ஒரு நடிகனுக்கு இது அவசியமானது. பார்வையாளர்களின் மனதில் தன்னை பதிய வைக்க வேண்டும் என்றால் இது போன்ற தனித்தன்மைகள் முக்கியம். இத்தகைய ரஜினியின் உடல் மொழியும் வேகமான வசன உச்சரிப்பும் அந்த சமயத்தில் ஒரு சில பார்வையாளர்களால் கிண்டலடிக்கப்பட்டாலும் கூட பெரும்பாலான பார்வையாளர்களை, குறிப்பாக இளைய தலைமுறையினரை மிகவும் கவர்ந்தது. ஸ்டைல் மன்னன் ரஜினிகாந்த் என்கிற பட்டத்தை ரசிகர்கள் ரஜினிக்கு தந்து மகிழ்ந்தார்கள். தீக்குச்சியை எதிர்பாராத இடங்களில் உரசி நெருப்பை வரவழைத்து சிகரெட்டை பற்ற வைப்பார். இந்த சிகரெட் பிடிக்கும் ஸ்டைலையே பெரும்பாலான படங்களில் தன்னுடைய பாணியில் விதம் விதமாக கையாண்டு பார்வையாளர்களை சம்பாதித்தார் ரஜினிகாந்த். மைக்கேல் டிசோசா மேற்கத்திய பாணியிலான கோட் சூட், தொப்பி, கழுத்தில் சிலுவை, டாலர் செயின் என்று ஸ்டைலான தோரணையில் இருப்பார் ரஜினி. அந்த காலகட்டத்தில் த்ரில்லர், சஸ்பென்ஸ் படங்களில் பெரும்பாலான ஹீரோக்கள் இப்படி இருந்ததற்கு சில காரணங்கள் இருந்தன. தமக்கு பிடித்த நடிகரின் படம் என்பதால் ரசிகர்களும் இந்த கலாச்சார வினோதங்களை கண்டுகொள்ளாமல் ரசிக்க பழகிவிட்டார்கள். மைக்கேல் டிசோசா கையில் ஒரு துப்பாக்கி எப்போதும் வைத்திருப்பார். அவர் கூறுவார், நான் என் துப்பாக்கியில் எப்போவுமே குண்டு போடுறதில்ல. நான் இதுவரைக்கும் யாரையும் கொலை பண்ணதுமில்லை. இது சுடுறதுக்காக இல்லை, தொடர்றதுக்காக. இருக்கிறவங்ககிட்ட இருந்து இல்லாதவங்களுக்கு கொடுப்பேன், இல்லாதவங்களுக்கு கொடுப்பேன். I am a true Christian.
"ஆம் எ ட்ரூ கிறிஸ்டியன்" என்கிற வசனத்தை மைக்கேல் டிசோசா அடிக்கடி கூறுவார். துப்பாக்கியை வெறுமனே பயமுறுத்துவதற்காக மட்டுமே மைக்கேல் வைத்திருக்கிறார் என்றால் யாரையும் கொலை செய்யும் எண்ணம் அவருக்கு கிடையாது என்றும் அடிப்படையில் அவர் நல்லவர் என்பதும் ஹீரோவுக்கு மட்டுமல்ல பார்வையாளர்களான ரசிகர்களுக்கும் எளிதாக புரிந்துவிடும். இந்த துணை கதாபாத்திரத்தின் முழு வீரியத்தையும் கேட்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அந்த கதாபாத்திரத்தில் நான் நடிக்கிறேன் என்று கூற, படத்தின் தயாரிப்பாளரான நடிகை KR விஜயாவும் வசனகர்த்தா ஆருதாஸ் அவர்களும் நடிகர் திலகத்திடம், அண்ணே நீங்க கெஸ்ட்ரோலா நடிச்சா மார்க்கெட் வேல்யூ கிடைக்காது, விநியோகஸ்தர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று உண்மை நிலை கூறி சிவாஜியை நடிக்க வைத்தார்கள். புதுமுகமாக வளர்ந்து வரும் நடிகர் ரஜினிகாந்திற்காக அந்த கதாபாத்திரத்தை விட்டு கொடுத்து நடிகர் ரஜினிகாந்தையும் வாழ வைத்த படங்களுள் முக்கிய படமாக நான் வாழ வைப்பேன் படமும் இருந்தது. சரி நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.